அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Valour police training academy Chennai. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, P C result ஏன் காலதாமதம் அப்படின்னும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எஸ்ஐ ஓவரால் ரிசல்ட் எப்போ வரும், அடுத்ததாக என்ன நோட்டிஃபிகேஷன் வரலாம், அதை மெயினாக பார்த்துடலாம். நோட்டிஃபிகேஷனில் பார்த்தீங்கன்னா ஆடடாக டெக்னிக்கல் எஸ்ஐ வந்து இந்த முறை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதற்கான ஒர்க் இருக்குது, ஒர்க் போயிட்டுருக்கு. ஜியோ ஆல்ரெடி அந்த டிபார்ட்மெண்ட் வைஸ் எல்லாமே அந்த ஜியோ வந்துருச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு டெக்னிக்கல் எஸ்ஐயும் இந்த எஸ்ஐ தாலுக் எஸ்ஐ கூடயே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதால் டெக்னிக்கலுக்கு படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து இசிஇ டிபார்ட்மெண்ட் இவங்கெல்லாம் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். டெக்னிக்கலுக்கு படிங்க, கண்டிப்பாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாங்க, P C result ஏன் காலதாமதம்? ஏன்னா கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு கேண்டிடேட் வந்து நிறையா இருக்குது, ஏகப்பட்ட கேண்டிடேட் இருக்காங்க. ப்ளஸ் அந்த டிஜி, புது டிஜி வந்து இது மாதிரி, ப்ளஸ் பழைய டிஜிபி இருந்தாங்க. அவங்க வந்து பர்ஃபெக்டாக எல்லாமே போட்டிருந்தாங்க. ஒரு அவங்களும் பார்த்திங்கன்னா ஒரு டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸாக டூ கண்டினியூஸாக இருந்தாங்க. ஒரு செட்டப்பில் சூப்பராக அவங்க அந்த எல்லாமே பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து உங்களுக்கு இதெல்லாம் வந்து செட் ஆகும். புது டிஜி வந்து எல்லாமே கரெக்டாக ஆகிறதுக்கு எப்படி இருந்தாலும் கொஞ்சம் ஒரு ஒரு சிக்ஸ் மந்த்தாவது ஆகும். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ராசஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு கரெக்டாக உங்களுக்கு வரும். அதனால் கொஞ்சம் மாணவர்கள் வந்து பொறுத்து தான் ஆகணும். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஒரு மாணவர்லாம் கமெண்டில் போட்டிருந்தாங்க, நான் இன்றைக்கி போய் குடிக்க போகிறேன் அப்படின்னு. அதெல்லாம் தவறான இது. ஏன்னா இதெல்லாம் ஒரு கஷ்டம்னு நீங்கள் எடுத்துக்கூடாது. ஏன்னா வீட்டில் சொல்ல தான் செய்வாங்க, அதெல்லாம் நீங்கள் வந்து பொறுத்து தான் ஆகணும். ஏன்னா உங்களுக்கு நீங்கள் வர துறை வந்து பார்த்திங்கன்னா கடுமையான துறை, ரொம்ப கஷ்டமான துறைக்கு நீங்கள் வர போகிறீங்க, சூஸ் பண்ணியிருக்கீங்க, சோஷியல் ஒர்க் பண்ணணும்னு சொல்லிட்டு வரீங்க. பட் நிறைய பொறுமைகள் இருக்கணும். பொறுமைகள் இருந்தால் தான் பல இதை வந்து நம்ம சாதிக்க முடியும். பொறுமை இல்லைன்னா சாதிக்க முடியாது. அதே மாதிரி மாணவர்கள் வந்து கண்டிப்பாக இந்த ம இந்த வாரத்தில் உங்களுக்கு P C result கண்டிப்பாக வரும். இன்றைக்கி வரலன்னா உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு வெள்ளி புதன் வியாழன் வெள்ளியில் கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் வந்துடும். ஏன்னா அடுத்த வாரம்லாம் போகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா உங்களுக்கு அடுத்த வாரத்தில் வந்து S I result போட்டாகணும். ஏன்னா உங்களுக்கு எஸ்ஐ வந்து S I result இந்த வாரமே வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, இல்லாட்டி அடுத்த வாரம் தான் உங்களுக்கு லாஸ்ட்டு. ஏன்னா கோர்ட் ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டித்துக்குள்ளே போடணும்னு சொல்லிட்டு கோர்ட் இருக்குது. அவங்க கோர்ட்லேயும் ஃபைல் பண்ணணும். அதால் கண்டிப்பாக வந்து ரிசல்ட் வந்துடும். எஸ்ஐ பொறுத்தவரை ரொம்ப லிமிட்டெட் கேண்டிடேட் தான், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பிசிக்கு வந்து கண்டிப்பாக வரும். உங்களுக்கு பிசி வந்து இந்த வாரத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு வந்துடும். நிறைய மாணவர்கள் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா அடுத்ததாக வந்து உங்களுக்கு மெடிக்கல் வரும். மெடிக்கல் எப்படி இருந்தாலும் உங்களுக்கு அடுத்த மாதம் ஃபஸ்ட் வீக் செகண்ட் வீக்கில் உங்களுக்கு மெடிக்கல் கூப்பிடுவாங்க. அதெல்லாம் உங்களுக்கு அடுத்த மாதத்தில் கண்டிப்பாக மெடிக்கல் இருக்கும். அதுக்கெல்லாம் ப்ரிப்பேர் ஆகுங்க. எல்லாம் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து அறுபத்தி ரெண்டு மேலே இருக்கவங்களுக்கு கண் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வேலை கிடைக்கும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். அதெல்லாம் அவன் அறுபத் அறுபத்தி ரெண்டு மேலே இருக்கவங்களாம் நீங்கள் படிங்க, நீங்கள் பாட்டு மெடிக்கலுக்கு ரெடி ஆகலாம். ஒன்றும் இல்லை. Sixty two plus twenty four உங்களுக்கு எல்லாருக்குமே கிடைக்கும். போன முறை எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதேமாதிரி நீங்கள் மாணவர்கள் வந்து ரொம்ப வ வருத்தப்பட வேணாம். ஏன்னா உங்களுக்கு அப் அண்ட் டவுன்ஸ் கண்டிப்பாக அப்படி தான் இருக்கும். ஒரு நோட்டிஃபிகேஷன்னா போர்டுனா அப்படி தான் இருக்கும். இப்போது உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா டிஎன்பிசிலாம் ரொம்ப மோசமாக இருந்துச்சு. இப்போ அதுலலாம் எவ்வளோ பேர் வந்து எக்ஸாம் எழுதிட்டு ரிசல்ட்டை எதிர்பார்க்கவே மாட்டாங்க. க அதை நீங்கள் அதை கம்பேர் பண்ணுறப்ப நம்ம வந்து இந்த இந்த முறை தான் எனக்கு நமக்கு தெரிஞ்ச ஒரு ஃபைவ் இயர்ஸில் பார்த்திங்கன்னா இதுதான் ரொம்ப டிலே, ரொம்ப நாள் ஆன ரிசல்ட்டு. ஏன்னா இந்த கோர்ட்டு கேஸு இந்த காரணங்களால் தான் இப்படி லேட்டு. அதில் மாணவர்கள் வந்து இது இதை நினச்சி நீங்கள் இது பண்ணோன்னா எல்லாம் நன்மைக்கே நினைச்சிங்க. இந்த நாட்களை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கங்க, படிங்க. எஸ்ஐ எக்ஸாம் படிங்க. டிகிரி முடித்தவங்க வந்து எஸ்ஐக்கு படிங்க. ஏன்னா இந்த முறை விட்டிங்கன்னா உங்களுக்கு இதுக்கப்புறம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் தான் உங்களுக்கு எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன்லாம் வரும். இது ஏன்னா உங்களுக்கு எலெக்ஷன்றதால டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் தான் உங்களுக்கு எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன் வரும். அதால் நீங்கள் படிங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்ஐ ஓவரால் ரிசல்ட் வந்து அடுத்த வாரம், அதிகபட்சம் அடுத்த வாரம், அதுக்குள்ளே வெள்ளிக்கிழமை, இந்த வாரம் வெள்ளிக்கிழமை வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதால் நீங்கள் இப்போ ஒரு வாரம் PC Results புதன்கிழமை வந்துச்சுன்னா உங்களுக்கு வெள்ளிக்கிழமை SI Result வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா பிசி ரிசல்ட்டு சப்போஸ் இந்த வாரம் இல்லை கடைசியில் போச்சுன்னா உங்களுக்கு அடுத்த வாரம் SI Result கண்டிப்பாக வந்துடும். அதால் நீங்கள் கவலைப்பட வேணாம். SI Notifications பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பலாம் காலதாமதம் ஆகாது. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஒரு ஃபிஃப்டீன் டு இந்த ரிசல்ட்டு வந்து ஒரு fifteen days fifteen to thirty டேஸ்லேயே உங்களுக்கு வர்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. ஆனால் உங்களுக்கு டெக்னிக்கல் எஸ்ஐயும் சேர்ந்து வர்றதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. டெக்னிக்கல் எஸ்ஐ கண்டிப்பாக, அதாவது டெக்னிக்கல் எஸ்ஐ இருக்கவங்க படிங்க. எஸ்ஐ வேக்கன்சி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்ம ஆல்ரெடி சொன்னதோட நம்ம முன்னே ஒரு வேக்கன்சி சொன்னோம், அந்த வேக்கன்சி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேக்கன்சி வந்து கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதால் நல்லா படிங்க, நல்லா கடுமையாக படிங்க. நம்மளுக்கு தேவையான ஒரு வேக்கன்சி அதுக்கேற்ற மாதிரி நல்லா படிங்க. School books six to twelfth நல்லா படிங்க. ஏன்னா இந்த முறை விட்டிங்கன்னா உங்களுக்கு லேட் ஆகும். ஒவ்வொரு நாள் நீங்கள் போகிறது வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. உங்களுக்கு அரௌண்ட் பார்த்தீங்கன்னா one twenty to one fifty days தான் இருக்கும். அதெல்லாம் நல்லா படிங்க. அதேமாதிரி விமர்சனம் இல்லாமல் வெற்றி இல்லை. அதால் யார் என்ன சொன்னாலும் நீங்கள் கவலைப்படாதீங்க. நீங்கள் பாட்டு உங்களோட கடமையை நீங்கள் செய்யுங்க. தொடர்ச்சியாக படிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பலன் இருக்கும். பிசி ரிசல்ட்டு வந்தோடனே பார்க்கலாம் நெக்ஸ்ட் வீடியோவில். Thank you.